விவசாயிட்ட வேணாலும் போய் இப்போ கையை பிடிச்சி கேளுங்க, DAP போடலைன்னா விவசாயம் பண்ணவே முடியாதுன்னு சத்தியம் பண்ணுவார். ஆனால் 1960க்கு முன்னாடி DAPயும் யூரியாவும் கிடையாது. அதே மண்ணில் நெல், பருத்தி, கம்பு, சோளம், குதிரை, சாமை, வரகு, தெனவரகு, குதிரைவாலி எல்லாம் விளைஞ்ச மண். ஆனால் இன்னைக்கு திருப்பி இந்த தலைப்பு, இந்த நிகழ்ச்சியை நடத்துகிற அமைப்பு ஈசா மண் காப்போம். அதை முன்னாடியே சொன்னார், வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் சுந்தரராஜன் சார்னு சொன்னார். மண்ணில் ரெண்டு வார்த்தை, நான் மண்ணில் ஆரம்பித்து பூச்சிக்கு போகிறேன், விஷயத்தை தெரிஞ்சுக்கிடுவோம். மண் வளமா மண் நலமா அதை சொல்லுங்கள். மண் வளத்தை அதிகரிக்கணும், மண் வளத்தை அதிகரிக்கணும், மண் வளத்தை தான் பேசிக்கிட்டு இருக்கோமே தவிர வளத்தை பேசி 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 மண்ணோட நலத்தை மறந்துட்டோம். சாயில் ஃபெர்டிலிட்டியை விட சாயில் ஹெல்த்து அதுதான் இம்பார்ட்டன்ட். மண் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்தையும் பூமிக்கு அடிப்படை ஆதாரம், பூமியோட எல்லா உயிரினங்களுக்கும் அடிப்படை தத்துவம் மண்.